சமூகவியல் ஓர் பார்வை என்ற யூடியூப் சேனலில் போட்டித் தேர்வுகளுக்கு வரக்கூடிய வினா விடைகளான குப்த பேரரசின் வரலாற்று ஆதாரங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். குப்தரின் வரலாற்று ஆதாரங்களை மூன்று பிரிவாக பிரிக்கிறாங்க. ஒன்று இலக்கிய சான்றுகள், கல்வெட்டு சான்றுகள், நாணயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சிருக்கிறாங்க. அதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கறது இலக்கியம். குறிப்பாக நாரதர், விஷ்ணு, பிரகஸ்பதி, கத்யாயனா ஸ்மிருதிகள். அரசருக்கு எடுத்து கூறுவது போல் எழுதப்பட்டுள்ள தாமந்தகரின் நீதிசாரம் என்ற தரும சாத்திர நூல் கிபி பொது ஆண்டு நானூறில் எழுதப்பட்டுள்ளது. அதைத் தொடர்ந்து நாரதரின் நீதி சாஸ்திரம் என்ற நூலும் குப்தர்களை பற்றி அறிய உதவுகிறது. அதைத் தொடர்ந்து விசாகதத்தரின் தேவி சந்திரகுப்தம், முத்ரா ராட்சசம் ஆகியன ஆகிய நூல்கள் குப்தரின் எழுச்சியை குறிப்பிடுகிறது. அதைத் தொடர்ந்து சமண புத்த நூல்கள், காளிதாசரின் படைப்பு நாடகங்கள், அதைத் தொடர்ந்து பாணரின் ஹர்ஷசரிதம், இரண்டாம் சந்திரகுப்தர் காலத்தில் இந்தியாவிற்கு வருகை தந்த சீன பயணியான பாகியானின் குறிப்புகள், இவை அனைத்தும் குப்தர்களை பற்றி அறிய உதவும் இலக்கிய சான்றுகளாகும். அதைத் தொடர்ந்து கல்வெட்டுக்கள். மெஹரோலி இரும்பு தூண் கல்வெட்டு முதலாம் சந்திரகுப்தரின் சாதனைகளை குறிப்பிடுகிறது. அலகாபாத் தூண் கல்வெட்டு சமுத்திரகுப்தரின் வெற்றிகளை குறிப்பிடுகிறது. அலகாபாத் தூண் கல்வெட்டு அரிசேனர் என்பவரால் வெளியிடப்பட்டுள்ளது. முப்பத்தி மூணு வரிகள் நாகரி வரி வடிவத்தில் சமஸ்கிருத மொழியில் எழுதப்பட்டுள்ளது. அதைத் தொடர்ந்து இரண்டாம் சந்திரகுப்தரின் உதயகிரி குகை கல்வெட்டு, மதுரா பாறை கல்வெட்டு, சாஞ்சி பாறை கல்வெட்டு போன்றவையாகும். ஸ்கந்தகுப்தரின் பிதாரிதான் கல்வெட்டு, அதைத் தொடர்ந்து மதுபானா மதுபானா பட்டய பட்டயங்கள், செப்பு பட்டயங்கள் போன்றவை கல்வெட்டுச் சான்றுகளாக காணப்படுகிறது. அடுத்தபடியாக நாணயங்கள். இவர்கள் காலத்தில் தங்கம், வெள்ளி, செம்பு நாணயங்கள் வெளியிடப்பட்டுள்ளது. இதிலிருந்து அவர்களின் பட்டங்கள், அவர்கள் மேற்கொண்ட சடங்குகளை பற்றி நாம் அறிய முடிகிறது. இவை அனைத்தும் குப்த பேரரசின் வரலாற்று சான்றுகளாகும். சரிங்களா? இது உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். குறிப்பாக அதில் வந்துள்ள நூல்கள், ஆசிரியர்களை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? இதை தொடர்ந்து குப்த பேரரசை பற்றிய அடுத்தடுத்த வீடியோக்களை தெளிவாக நம்ம நம்மளுடைய சேனலில் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதை தொடர்ந்து பார்க்கும்போது குறிப்பாக நம்மளுடைய சேனலில் வேறு என்னென்ன இந்திய தேசிய இயக்கத்துடைய தொடர்ச்சி வந்து கொண்டிருக்கிறது, முகலாயர்களுடைய தொடர்ச்சி வந்து கொண்டிருக்கிறது. இப்போ குப்தர்களுடைய தொடர் வீடியோவை நம்ம போட ஆரம்பிச்சிருக்கிறோம். சரிங்களா? கண்டிப்பாக நம்முடைய சேனலில் இருந்து அதிகமான வினாவிடைகள் கேட்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அதனால் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். தொடர்ந்து வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு வந்து குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் வரை நீங்கள் படிக்கணும். தொடர்ந்து அடுத்தடுத்த இருக்கக்கூடிய வினா விடைகளை வந்து ரிவிஷன் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலில் குறிப்பாக வந்து அரசியல் அமைப்பு பற்றிய தகவல்கள் வந்து போடப்பட்டுள்ளது. சரிங்களா? தொடர்ந்து பாருங்கள். நன்றி.